அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து பொது தளபதியாக படையை வந்து வழிநடத்தக்கூடியவங்களாக இருந்தாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து தன்னோட தோழர்களை கூட்டிகிட்டு எந்த ஒரு தயாரிப்புமே இல்லாத நிலைமையில் தான் வந்தாங்க. வியாபார கூட்டத்துக்கு பொறுப்பாளியான அபூ சுஃபியான் ரொம்ப எச்சரிக்கையாக அவங்க வந்து பாதுகாப்பாக இருந்தாங்க. மக்கா பாதையில் ரொம்ப ஆபத்து அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு செய்தியுமே வந்து சேகரிச்சுட்டே அவங்க வந்தாங்க. வர்ற போகிற மனிதர்கள்ட்ட எல்லாம் அவங்க விசாரிச்சுட்டே வராங்க. அப்போ வந்து முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து தன்னோட தோழர்கள் எல்லாம் கூட்டிகிட்டு வியாபார கூட்டத்தை வந்து அவங்க கைப்பற்றக்காக தான் அவங்க வர்றாங்க அப்படிங்கிற செய்தி வந்து அவங்களுக்கு கிடச்சிது. அப்போ வந்து அவங்க வந்து அபூ சுஃபியான் சொல்கிறான், சீக்கிரமாக லம்லம் இப்னு அம்ரு அல் கிஃபாயா அப்படிங்கிறவங்கள்ட்ட வந்து கூலி கொடுத்துட்டு மக்காவுக்கு போய் தங்களோட வியாபார கூட்டத்தை வந்து காப்பாத்துறக்காக எல்லாத்தையுமே கூட்டிகிட்டு வா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. குறைசிகளுக்கு வந்து நீ அறிவிப்பு கொடு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து செய்தியை அனுப்புகிறாங்க. அதே மாதிரியே லம்லம் ம மக்காவுக்கு வந்து புறப்படுறாங்க. போனதுக்கப்புறமா அங்கே வந்து ஃபத்தனுல் வாதி அப்படிங்கிற ஒரு இடத்துல வந்து ஒட்டகத்தோட மேலே நின்றுட்டு சத்தமாக சவுண்டு போடுறாங்க. ஒட்டகத்தோட மூக்கையும் அறுத்துட்டு அது மேலே வந்து கஜா பெட்டியும் மாற்றி அமைச்சிட்டு தன்னோட சட்டையும் அவங்க வந்து கிழிக்கிறாங்க. கிழிச்சிட்டு குறைசிகளே குறைசிகளே, வியாபார கூட்டம் வந்து அபூ சுஃபியான் கூட வந்துட்டு வந்துட்டு இருக்கக்கூடிய செல்வங்களை முகம்மதும் தன்னோட தோழர்களும் வந்துட்டு வழிமறிக்கிறதுக்காக அவங்க வந்துட்டுருக்காங்க, உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு நான் நினைக்கல, உதவி உதவி அப்படின்னு சொல்லிட்டு உரக்க கத்துறாங்க. இந்த கத்துன உடனே அவங்க வந்து போருக்கு தயாராகிறாங்க.